எல்லாருக்கும் புகைப்படம் எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இன்றைக்கி ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா எல்லார் கையிலும் கேமரா ஃபோன் இருக்குது. ஸோ எங்கே போய் நின்னாலும் அங்கே ஒரு படம் எடுத்துடணும், நம்ம அந்த படத்தோட பேக்ரவுண்டு இதில் சேர்த்து நம்ம ஒரு படம் எடுத்துடணும் அப்படின்ற ஆர்வம் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் ஒரு 3 இடத்துல கண்டிப்பாக நீங்கள் இந்த உங்கள் செல்ஃபோனை வச்சு புகைப்படத்தை எடுக்காதீங்க. முதல்ல கோவில்களின் கருவறை. கோயிலில் மூலவர் வீற்றிருக்கும் கருவறை மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அங்கு மூலவர் சிலை அமைக்கப்பெற்று சாமி பக்தர்கள் அருள் பாவித்து வருகிறார். அதனால் அந்த இடத்துல தெய்வ சக்தி அதிகம் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் அங்கு சென்று ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்று முயற்சி செய்யாதீங்க. ரெண்டாவது மயானம். மனிதர்கள் உயிர் வாழ்ந்து அவன் உறங்கும் இடமான சவக்கிடங்குகள் அல்லது மயானம் ஆகிய இடங்களில் நின்று புகைப்படங்கள் எடுப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இதை ஆன்மீக பார்வையிலும் சரி, மற்ற எந்த பார்வையிலும் இதை தவறுன்னு தான் சொல்லுறாங்க. இந்த இடம் மரணத்தின் தொடர்புடையது என்பதால் இங்கு நின்று நாம் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் பொழுது துரதிர்ஷ்டத்தை நாம் பெற்று வாழ்க்கையில் சில எதிர்மறை சக்தியால் சூழப்படலாம் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. கடைசியானது கோபுரம். பொதுவாக நிறைய பேர் கோவில் கோபுரங்கள் அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வதை அதிகமாக விரும்புவாங்க. ஆனால் கோபுரங்கள்ன்றது என்னென்னா எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து வைத்து தன்னுள் உள்ளடக்கி கொள்ளும் தன்மையை பெற்றது. அதனால் தான் கோவில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் போன்றவற்றில் கோபுரங்கள் உயரமாகவும் கூம்பு வடிவிலும் அமைக்கப்படுகின்றன. இந்த இடங்களில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம், நம்முடைய நேர்மறை சக்திகளை அவை உறிஞ்சி விடக்கூடிய தன்மைகள் பெற்றுள்ளது. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நம்முடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லணும். இதெல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது. இதை கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.